mahabharatham த்தில் மிக மோசமான மனிதர் என்று சொல்லப்படக்கூடியவர் சகுனி. உண்மையில் சகுனி கிருஷ்ணரின் வேலையை எளிதாக்கவே உதவிய ஒருவர். மேம்போக்காக பார்த்தால் தனது சகோதரி காந்தாரியின் மகனான துரியோதனனுக்கே அரசாளும் உரிமை முழுமையாக கிடைக்க சகுனி பாண்டவர்களுக்கு எதிராக மாறி பின்னர் மோசமான எதிரியாகவும் மாறினான் என்று சொல்லப்பட்டாலும் சகுனியின் ஒவ்வொரு செயலுக்கும் பின்னணியில் மிகவும் சோகமான ஒரு கண்ணீர் கதை இருக்கிறது. அந்த சோகத்தின் தாக்கமே சகுனியை ஒரு ராஜதந்திரியாக, விடாப்பிடியான போராளியாக, ஏன் கண்ணனுக்கு நிகரான தீர்க்கதரிசியாக கூட மாற்றியது. அது என்ன அந்த கண்ணீர் நிறைந்த கதை? உண்மையில் சகுனி நல்லவரா? ஏன் தன் சகோதரியின் குலத்தையே பழிவாங்க துடித்தார்? சகுனி யார்? அவருக்கு பின்னணியில் நடந்த உண்மை கதை என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். காந்தார நாட்டு மன்னன் சுபலனின் கடைசி மகன் சகுனி. பிறவிலேயே துருதுருப்பும் நல்ல புத்திசாலித்தனமும் கொண்ட சகுனிக்கு அக்கா காந்தாரி மீது அளவற்ற அன்பு. தாயை இழந்த சகுனிக்கு தாயாக இருந்தவளே காந்தாரிதான். கண்ணிழந்த திருதராஷ்டிரனுக்கு மணமுடிக்க பெண்ணை தேடி அலைந்தார் பிதாமகர் பீஷ்மர். இறுதியாக காந்தார நாட்டின் இளவரசியான காந்தாரியை பெண் கேட்டு அவர்கள் அவைக்கு சென்றார் பீஷ்மர். கண்ணிழந்த ஓர் அரசனுக்கு பெண் தர காந்தாரியின் தந்தை சுபலன் விரும்பவில்லை என்றாலும் பெண் தரவில்லை என்றால் பீஷ்மர் காந்தார நாட்டையே அழித்து விடுவார் என்ற பயமும் இருந்தது. இதனால் ராஜரீதியாக நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு காந்தாரியை மணமுடித்து கொடுத்தார் சுபலன். கண்ணிழந்த அரசனுக்கு தனது அக்காவை கட்டி கொடுத்தது தம்பி சகுனிக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் பீஷ்மர் எனும் மகாவீரரின் பராக்கிரமத்துக்கு முன்பு ஒன்றுமே செய்ய முடியாது என்ற நிலையை எண்ணி வருந்தினார். அப்போது முதலே பீஷ்மரை தனது எதிரியாக கருத தொடங்கிவிட்டார் சகுனி. இந்த நிலையில் மணமுடித்து சென்ற காந்தாரிக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்ற தகவல் ஒற்றர்கள் மூலம் பீஷ்மருக்கு தெரிந்தது. இதை கேள்விப்பட்ட உடனேயே தேள் கொட்டியதைப் போல் துடித்தார் பீஷ்மர். குரு வம்சத்துக்கு இப்படி ஒரு இழுக்கா என்று வெகுண்டெழுந்தார். காந்தாரியை சொற்களால் வறுத்தெடுத்தார். ஜாதக பலன்படி காந்தாரியின் முதல் கணவருக்கு ஆயுள் பலமில்லை என்று ஜோதிடர்கள் சொன்னதால் ஒரு ஆட்டுக்கிடாவுக்கு மாலை சூட்டி மணாளனாக ஏற்றுக்கொண்டாள் காந்தாரி. பிறகு அந்த ஆட்டுக்கிடாயை வெட்டி பலி கொடுத்து முதல் கணவன் இறந்து போனதாக சடங்குகள் செய்தார்கள். இதை காந்தாரி கூறியதும் இன்னும் வேகமாக சீற்றம் கொண்டார் பீஷ்மர். அந்த ஆட்டுக்கிடா மட்டும் பலி கொடுக்காமல் இருந்தால் இந்த நேரம் அதுவே உன் முதல் கணவன் என கூறி எதிரிகள் ஏளனம் பேசுவார்கள் என்று திட்டி தீர்த்தார். இந்த விஷயத்தை மறைத்து திருமணம் செய்த சுபலன் மற்றும் அவனது நாட்டை நிர்மூலமாக்க பீஷ்மர் எண்ணினார்.
ஒரு விதவையை என் குலத்தில் கட்டி வைத்து என் குல பெருமையை சீரழித்து விட்டீர்களே. நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களால் அந்த ரகசியம் வெளிப்பட்டு அதனால் உலகமே நாளை என் குலத்தையே கேவலமாக பேசும் என்று பொங்கி எழுந்தார் பீஷ்மர். சுபலனின் எந்த ஒரு விளக்கத்தையும் பீஷ்மர் கேட்கவில்லை. காந்தார நாட்டுக்கு படையெடுத்துச் சென்று எல்லோரையும் சிறைப்பிடித்தார். ஒட்டுமொத்த சுபலன் கூட்டத்தையும் பாதாள அறைக்குள் சிறையில் வைத்தார் பீஷ்மர். ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிர்மூலமாக்குவது பாவம் என ஆலோசகர்கள் சொன்னதால் ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி உணவும் ஒரு சுரக்காய் குடுவை அளவு நீர் மட்டுமே அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறையில் கொடுக்கும் ஒரு கைப்பிடி சோற்றை யார் சாப்பிட்டு உயிர் பிழைக்கிறார்களோ அவர்களே விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறிவிட்டு பீஷ்மர் சென்று விட்டார். பசியின் கொடுமை தாங்க முடியாமல் அந்த ஒரு கைப்பிடி சோற்றுக்கு அனைவரும் அடித்து கொண்டார்கள். அந்த ஒரு கைப்பிடி சோறு யாருக்கும் பத்தவில்லை. பசியின் கொடுமை நாளுக்கு நாள் அவர்களுக்கு அதிகரித்ததால் ஒருவர் ஒருவராய் தினமும் இறந்து போனார்கள். தன்னுடைய உறவினர்கள் தன் கண் முன்னே துடிதுடித்து இறந்து போவதை சகுனி பார்த்து அழுதான், துடித்தான். அப்போது கூட்டத்தில் ஒருமனதாக ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. சிறையில் ஒரு கைப்பிடி உணவை சகுனிக்கே தந்து உயிர் பிழைக்க முடிவு செய்தார்கள். சகுனிக்கு அனைவரும் மொத்த உணவையும் கொடுத்து அவனை பிழைக்க வைத்தனர். அடுத்தடுத்து சிறையில் ஒவ்வொருவராக இறந்து போனார்கள். பீஷ்மரை வீரத்தால் வெல்ல முடியாது, வஞ்சனையால் மட்டுமே கொல்ல வேண்டும். பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் சகுனிக்கு மட்டுமே இருந்ததால் அனைவரும் அவனிடம் வேண்டினார்கள். கடைசியில் சுபலன் இறக்கும் தருவாயில் சகுனியை அழைத்தார் சுபலன். மகனே சகுனி, எவ்வளவு அழகான குடும்பம் நம்முடையது. காந்தாரி என்ற அழகு மகள், வீரத்திற்கு இலக்கணமான மூன்று புதல்வர்கள், அதில் இளையவனாய் நீ. இன்று அனைவரையும் இழந்து அனாதையாய் நிற்கிறோம். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நானும் இறந்து விடுவேன். நீ இருக்க வேண்டும். நம் குலத்தையே அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாக வேறறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதால் தான் எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு கைப்பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவர் இறப்பையும் நேரில் பார்த்த உன் கண்கள் நாளை பீஷ்மரின் குலத்தில் ஒவ்வொருவரின் இறப்பையும் பார்த்து மகிழ வேண்டும். அதற்கும் காரணமாக நீயே இருக்க வேண்டும் என்று கூறினார் சுபலன். உடனே சகுனியின் கணுக்காலை அடித்து உடைத்தான் சுபலன். வலி தாங்க முடியாமல் அலறினான் சகுனி. தந்தையே, என்ன இது? ஏன் இப்படி ஒரு காரியம் செய்தீர்கள்? வாழ்நாள் முழுவதும் என்னை ஊனமாக்கி விட்டீர்களே. கால் தாங்கி தாங்கி நான் நடப்பதை பார்த்து என்னை அனைவரும் ஏளனம் செய்வார்களே. ஒரு தந்தை மகனுக்கு செய்யக்கூடிய காரியமா இது என்று கோபத்துடன் கேட்டான் சகுனி.
மகனே, என்னை மன்னித்து விடு. இனி உன்னை பார்க்கும் எவரும் ஏளனமாகவே பார்க்க வேண்டும். அது உன் நெஞ்சில் கேவலமாக பதியும். கோபத்தையும் வெறுப்பையும் அவர்கள் மேல் உண்டாக்கும். அது எப்போதும் உன் மனதில் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பாக இருக்கும். அதனாலேயே அவர்களிடத்தில் உன்னால் அன்பு கொள்ள முடியாது. நீ வேதனையுடன் இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை ஏளனம் செய்யும். அந்த ஏளனமே அவர்கள் அழிவிற்கும் காரணமாகும். உன்னுடைய இந்த இழிநிலைக்கு காரணம் பீஷ்மர் அல்ல, அவர் காக்க நினைத்த இந்த குலம்தான். இதை அழிப்பதே உன் நோக்கம். மகனே, அதை அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என்று இதை கூறும்போதே சுபலனின் கண்கள் இருண்டது. தன் உயிர் தன்னை விட்டு பிரிய போவதை அறிந்தார் சுபலன். தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தார் சுபலன். தன் கைகளை சகுனியின் முன்பு நீட்டினார். என் கை விரல்களை வெட்டு சகுனி என்றார். தன் முன்னே கை நீட்டி விரல்கள் விரித்து கண்மூடி அமர்ந்திருக்கும் தந்தை சுபலனை பார்த்தார் சகுனி. என் தந்தையின் விரல்களை என் கைகளாலேயே வெட்ட வேண்டிய நிலை வந்ததே என்று கண்ணீர் வடித்தான் சகுனி. பிறகு கத்தியை எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை வெட்டினான் சகுனி. தந்தையோ வலி தாழாமல் உதடு கடித்து சத்தம் வராமல் வாய்மூடி அமர்ந்திருந்தார். கண் திறந்தான் சுபலன். எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்து, மகனே, வருத்தப்படாதே, நிர்மூலமாக்கு உன் எதிரிகளை. இன்றிலிருந்து சகுனி என்ற பெயருக்கு இதுதான் பொருளாக இருக்க வேண்டும். வெட்டிய என் விரல்களை தாய கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தகுந்த நேரத்தில் இதை பயன்படுத்துவதுதான் உன் திறமை. எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்தாரோ பீஷ்மர், அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்க வேண்டும் என்றான் சுபலன். உன்னை உயிர்ப்பித்தது நம் குலத்தை வளர்க்க அல்ல, பீஷ்மரின் குலத்தை அழிக்க. எனவே அன்பு, பாசம், கருணை, நன்றி, நேசம் என எதையுமே நெஞ்சில் கொள்ளாமல் வெறுப்பு, பழி, வஞ்சினம், இகழ்ச்சி என இவைகளை மட்டுமே மனதில் கொள் என்றான் சுபலன். மகனே, அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கெட்டது. அதனால் கடைசியாக தன்னை மட்டும் உயிருடன் விடுமாறு சகுனி பீஷ்மரிடம் வேண்டினான். பீஷ்மரும் சகுனியை விடுவித்தார். இதற்கு பழி வாங்கவே சகுனி காந்தாரி மூலமாக அவர்களோடு உறவினராகி குருவம்ச கூட்டத்தையே ஒட்டுமொத்தமாக அழிப்பேன் என்று சபதம் செய்தார். தன் தந்தையின் முகம் பிடித்து சகுனி அலறிய சத்தம் தன் குலத்தின் அழிவிற்கான ஆரம்ப சங்கோசை என்பதை பீஷ்மர் அன்று அறியவில்லை. காலம் ஓடியது. தந்தையின் எண்ணப்படியே கௌரவர்களோடு உறவாடி பாண்டவர்களை எதிரியாக்கி பீஷ்மர் காத்து நின்ற குலத்தினை அழித்து தானும் களத்தில் மாண்டான் சகுனி.
குருஷேத்திர போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களின் மனக்கேதம் நீக்கும் பொருட்டு பெரிய யாகம் நடைபெற்று கொண்டிருந்த அரண்மனைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். தர்மன் அவரை வரவேற்றார். மற்றவர்களும் தலை வணங்கி கிருஷ்ணரை வரவேற்றார்கள். கிருஷ்ணரும் உள்ளே நுழைந்தார். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவரவருக்குரிய பாகத்தை வைத்தாயிற்றல்லவா என்று கேட்டார் கிருஷ்ணர். ஆகியது கிருஷ்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரோணர் என வரிசையாக வைத்தாயிற்று. உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்றான் அர்ஜுனன். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் என்று கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றலுக்கு காரணமான பீஷ்மரின் பெயரில்தான் என்றார் தர்மன். வீரமரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னவுடன் பாண்டவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். என்னாயிற்று கிருஷ்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமனின் கோபம் வார்த்தைகளாய் வெளிப்பட்டது. ஆம், அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர். பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீரமரண மரியாதையா என்று கேட்டான் அர்ஜுனன். அர்ஜுனா, வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறத்தல் என்பதல்ல. தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடை வந்தாலும் அதனை தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனியே என்றார் கிருஷ்ணர். பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். போரில் பாண்டவர் தோற்கவில்லை. ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என்ற சகுனியின் லட்சியமும் வெல்லவில்லையே என்று கேட்டான் தர்மன். போரில் உடன் பிறந்தவர், உற்றார், உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள், நடைப்பிணமாய் வாழ்பவர்கள். என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது. உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்றா சொல்கிறீர்கள் என்று கேட்ட கிருஷ்ணரின் கேள்வியில் இருந்த உண்மையை தாங்க முடியாமல் தலைகுனிந்தார்கள் பாண்டவர்கள். அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனுக்கு வெற்றி தேடித் தருவதில்தானே இருந்தது. அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டார்களே என அர்ஜுனன் கேட்க சிரித்தார் கிருஷ்ணர். அர்ஜுனா, எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒருபுறம் நூறு எதிரிகள், இன்னொரு புறம் ஐந்து எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறியே பல செயல்கள் மூலம் தனது நூறு எதிரிகளை உங்கள் மூலமே அழித்து உங்களையும் நடைபணமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசுகிறாய் என்றார் கிருஷ்ணர்.
என்ன, கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா? ஏன் கண்ணா, ஏன்? அதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டிரன் கேட்டார். கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையும் வேரறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாம். அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவ பாண்டவர்களுக்கிடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றி கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர். பாம்பென்று தெரியாமல் பால்வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி போனேனே என தன் கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன். இல்லை, பாம்பல்ல சகுனி, அவன் அடிப்பட்ட புலி. பழிவாங்க காத்திருந்தான். நேரம் வந்ததும் அதை பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணர். துரோகி நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன். இங்கிருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், பாஞ்சாலியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒவ்வொருவராய் உணவின்றி உயிர் துறப்பதை பார்த்திருந்த சகுனி அதற்கு காரணமான உங்கள் குலத்தையே அழிக்க நினைத்து அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரையும் விட நல்லவனே என்றார் கிருஷ்ணர். என்ன சொல்கிறாய் கிருஷ்ணா? எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்ப முடியவில்லையே. என் மனைவியின் சகோதரன் என்பதால் நான் தானே அவனை வளர்த்து வந்தேன். பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்தது? சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன? சொல் கிருஷ்ணா என்று கதறி கேட்டான் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா என்று கேட்டார் கிருஷ்ணர். கோபப்படாதே கிருஷ்ணா. யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத, எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தர்மர். தர்மா, வீரனாக நல்லவனாக ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர்தான் என்று அறிவாயா? சகுனியின் குடும்பத்தையே உங்கள் குலத்தின் பெருமை குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஷ்மர்தான். அதை நீ அறிவாயா? அதில் தப்பி பிழைத்தவன் சகுனி. தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு? போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும் போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர். பாஞ்சாலியை துகிலுரிக்க வைத்ததுதான் சகுனி செய்த தர்மமா? கேலியாய் கேட்டான் பீமன்.
பீமா, வரம்பு மீறி பேசுகிறாய். யோசித்து பார் அன்றைய நிகழ்வை. எனக்கு பதிலாக என் மாமன் சகுனி தாயம் உருட்டுவார் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கண்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி தர்மனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாய கட்டைகளைப் போல் சகுனியும் ஓர் கருவியே. பாஞ்சாலியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் தர்மனும் துரியோதனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் ஒரு பார்வையாளன் தான், பழிக்காரன் அல்ல. புரிந்து கொண்டு பேசு என்று கடுமையாக சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகாதேவன். பரந்தாமா, பீமனை மன்னித்து அருளுங்கள். நீங்கள் கூறி அதை மறுத்த அவப்பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன். அனைவரும் வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டனர். யாகம் முடிந்து கிருஷ்ணர் விடை பெற்றார். அவரை பின்தொடர்ந்த சகாதேவன், பரந்தாமா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன் வந்தது ஆச்சரியமே. இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா? சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கிறேன் என்றான் பணிவுடன். சகாதேவா, காலத்தின் மறு உருவம் நீ. அதனால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல. அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவமான காலம் அவனை அழைத்து கொண்டது. அது மட்டுமில்லாமல் இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுவதும் என்னையே அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்ததால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிந்தவன். அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவும் செய்ய முடியவில்லை. அவனை என் பக்தனாக அவன் விரும்பவில்லை என்றாலும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதனால் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளித்து வைத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி ஏற்பதோ விரும்பாமல் ஏற்பதோ முக்கியமல்ல. என்னை ஏற்பது என்பது மட்டுமே முக்கியம். அது போதும் ஒருவனை நான் ஆட்கொள்ள என்ற கிருஷ்ணரை வியந்து வணங்கி வழி அனுப்பி வைத்தான் சகாதேவன்.